HEADLINES TV நண்பர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள். கடகராசி. கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் 2017 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக கடகராசிக்காரர்கள் அன்பு பாசத்துக்கு அடிமையானவர்கள். உறவு மேலே, தான் விரும்பக்கூடிய உயிர்கள் மேலே அதிகமான அன்பும் பாசமும் இருக்க வைக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரர்கள். அது சந்திரனுடைய ராசி, தாயுள்ளத்தோட பழகக்கூடிய ஆற்றலை இயற்கையாகவே அந்த ராசிக்கு கொடுக்கும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி கிரகம் அவர்களுக்கு முழுமையான யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்தை அடிப்படையாக வச்சு ஒருவேளை சனி கிரகம் யோகமான இடத்திலோ வலுவாக அமைந்திருந்தால் இந்த கடக ராசிக்கு அதிகமான நல்ல பலனை நிச்சயம் கொடுக்கும்.
Power of Pyramids. Use pyramids for Vastu rectification and correction, personal relationship, positive luck, money, profits in business, office, shops, education. Pyramids will energize the area. Use pyramids to gain various benefits. For further details, contact Promax Superstar Mr. J.K. Bafna Sultan, the Personal Care Solution. Address: Shop number S13, second floor, Dr. Rajiv Tower, 231, Purasawalkam, Chennai 7. Contact 044 64 5656 24 93822 91590.
கடக ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அது மோட்ச தத்துவ ராசின்னு சொல்லுவாங்க. தெய்வ பக்தி, அன்புடையவங்க எது சொன்னாலுமே அதை நம்பக்கூடிய இயல்பு, உணர்வு ரீதியான ஒரு பகிர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஆறாவது வீட்டில் இடம் போகுது. இந்த ஆறாவது வீடுனா என்ன? ருணம், ரோகம், சத்ருஸ்தானம், நோய்கள், கடன்கள், எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் இந்த ஆறாவது வீடு. மற்றும் உபஜயஸ்தானம், வெற்றிக்கு துணையாக செயல்படக்கூடிய ஸ்தானம். ஒருவேளை கடக ராசிக்காரர்கள் கடக லக்னமாகவும் சேர்ந்திருந்தால் இந்த ஆறாவது வீடான சனி பெயர்ச்சி அதிகமான நல்ல பலனை வாரி வழங்கும். ஏன்? ஆறாவது வீடுங்கிறது எதிரியுடைய ஸ்தானம், துர்ஸ்தானம், கெட்ட ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல சனி கிரகமான வலுவான கிரகம் போவதனால அந்த கெட்டதெல்லாம் அழிக்கக்கூடிய ஆற்றலை அந்த சனி கிரகம் செய்யும். அப்ப கெட்டதெல்லாம் அழிச்சா மனிதனுக்கு தானா நல்லதெல்லாம் விளையும்.
கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி கிரகம் 7 கூடிய 8 கூடிய கிரகமாக வருது. 7வது வீடுங்கிறது கணவன் மனைவி சொல்லக்கூடிய ஸ்பௌஸ் ரிலேஷன்ஷிப், மனைவியுடைய ஸ்தானம். 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், லாங்கிவிட்டி, ஆயுளை பற்றி பார்க்கக்கூடிய இடம். கடக லக்னத்துக்கு இந்த இரு வீடுகளுக்கு அதிபதியான சனி ரோகஸ்தானமான 6வது வீட்டில் போகிறதுனால ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். எதிர்ப்புகள் நட்பாக மாறும். நோய்களிலிருந்து நிவர்த்தி கொடுக்கும். நோய்களுக்கு மாற்று மருந்து வழி கிடைக்கும். இந்த 6வது வீடான சனி பெயர்ச்சி கடக லக்னத்துக்கு அதிகமான வெற்றிகளை குவித்து கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக அமையும். சனியின் பார்வை 12ஆம் இடம் விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்துல குருவுடைய வீட்டிலிருந்து பார்க்கிறதுனால கடக ராசிக்காரர்களுக்கு விரயங்கள் உண்டாகும். அதை சுப விரயமா மாத்திக்கிறது உங்க கையில இருக்கு. எப்படி சுப விரயமா மாத்திக்கலாம்? உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது மூலியமா, வேற ஏதேனும் சுப செலவுகள் செய்யறது மூலியமா இதை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்ளலாம். சனியின் இந்த பெயர்ச்சி கடக ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வை 3ஆம் இடத்துல பதியறதுனால சகாயங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு துணை நிற்காதவர்கள் கூட இனி துணை நிற்கக்கூடிய நிலை உருவாகும். அதிகமான சப்போர்ட் கிடைக்கும். Not only in family, குடும்பத்தில் மாத்திரம் இல்லாமல் வெளி ஜன தொடர்பு, வெளி ஜன நட்பு, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, பெரிய லெவலில் உள்ள கம்யூனிகேஷன்ஸ் வளர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியின் மூலியமாக நடக்க போகுது. இந்த சனி 2.5 வருஷம் பொதுவாக இடம் பெறுவார். 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இந்த முறை 2017 ஜனவரி 26 ஏற்பட இடம் பெயரக்கூடிய சனியின் பலனாக கடக ராசிக்கு 3ஆம் வீட்டு பார்வையால் சகோதர சகோதரிகள் வழியே, இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் வழியே அதிகமான ஆதாய பலனை கொடுக்கும். சனி கிரகத்துடைய பார்வை உங்களுடைய ஜாதகத்துல அதோட கடக ராசிக்கு 8வது வீட்டில் பதியறதுனால சிரமங்களும் கஷ்டங்களும் விலகும். 8வது வீட்டில் சனி பார்க்கும்போது ஆயுளை அதிகரிக்கும். ஏன்னா அந்த சனியுடைய பார்வை 8ஆம் வீட்டில் பதியும் போது ஆயுள் தானாகவே நீட்டிக்கிறது அவருடைய இயற்கையான கடமை.
கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய பெயர்ச்சி, அவருடைய பார்வைகள் இந்த ராசிக்கு எல்லா விதமான சாதக பலனையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கும் அரசியலில் இருக்கவங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி எதிரியை வீழ்த்தி ஆட்சி பலம் பெறுவதற்கு யோக பலனை வாரி வழங்கும். அரசாங்க துறையிலையும் வேலையில் இருக்கவங்களுக்கு இந்த சனியின் பெயர்ச்சி எதிர்ப்புகள் விலகி எதிர்ப்புகளே நட்பாக மாறி சக ஊழியர்கள் உங்களுடைய கலீக்ஸ் மூலிமா நல்ல சப்போர்ட்டோட ஒரு நல்ல கோஆர்டினேஷனோட குரோத்துக்குண்டான எல்லா பாதையும் வழிவகுத்து கொடுக்கும். சனியின் இந்த பெயர்ச்சி கடக ராசிக்கு எங்கு சென்றாலும் புகழும் கீர்த்தியும் வளர வைக்கும். இது வரைக்கும் கிடைக்காத பெயர், புகழ், அந்தஸ்து, உயர்வு, மரியாதை, சமூக கௌரவம் வாரி வழங்கும். பொதுவாக கெட்ட ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் இந்த சனி கடகராசிக்கு. அது கெட்டு போகும்போது, கெட்ட இடத்தில் சென்று கெடுதலை அகற்றும் போது நல்ல பலன்களை அதிகம் உண்டாக்கும். ஸோ சனியுடைய இந்த பெயர்ச்சி உங்களுடைய பிஸ்னஸ் லைஃப்பை பற்றி நம்ம பார்க்கும்போது அங்கே எங்கேயுமே இடையூறான இடத்துல இல்லாததுனால இடையூறுகள் இன்றி தொழில் உள்ள போட்டிகள் விலகி உங்களுடைய பிஸ்னஸ் மல்டிபிள் லெவல் குரோத்துக்கு உங்களுக்கு வாய்ப்புகளை உண்டு செய்யும். ஆரோக்கிய ஸ்தானம் சொல்லி நம்ம பார்த்தோம்னா ரோகஸ்தானத்திலேயே சனி போகிறதுனால நோய்கள்லேருந்து விடுதலையும் வேற எந்த நோயும் கிட்ட வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சனி கிரகம் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த சனியுடைய சில விசேஷ பார்வைகள்னால, அதாவது மிதுனம், கன்னி, கும்பம் இந்த இடத்துலலாம் சனி பார்வை பதியறதுனால இந்த சனி கிரகம் கடகத்துக்கு சுப இடங்களில் பார்வை பதியாதனாலையும் கெட்ட பலன்களை விலக்கி கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. உங்களுடைய பிறவி ஜாதகத்துல சனி கிரகம் யோகம் பெற்றிருக்கான்னு பாருங்க. உங்களுடைய கை ரேகைகளில் நடு விரல், இந்த நடு விரல் கீழே உள்ள சனி மேட்டை கூர்ந்து கவனிங்க. அந்த சனி மேடு, அதாவது இந்த மேடு உயரமாக இருந்தால், நேர்கோடு அமைந்திருந்தால், இந்த இடத்துல கண்கள் சொல்லுவோம், இந்த விரல்களில் உள்ள ரேகைகளும் நேர்கோடுகளாக இருந்தால், இது உயரமான மேடாக அமைந்திருந்தால், மச்சங்கள் ஏதும் இல்லாமல் இருந்திருந்தால் கடக ராசிக்கு இம்முறை இந்த சனி பெயர்ச்சி அதிகமான யோக பலன்களை வழங்கும். ஒருவேளை கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி மேடு உங்கள் கைகளில் நடுவிரல் கீழே உள்ள இந்த மேடில் பள்ளமோ அல்லது படுக்கை கோடுன்னு சொல்லுவோம், ஹரிசான்டல் லைன், அப்படி ஏதேனும் இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பரிசீலனை செய்து பாருங்கள். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பிரயாணங்கள் அதிகரிக்கும். நாடு கடந்து செல்லக்கூடிய நண்பர்களுக்கு நல்லதோர் பலன்கள் காத்துட்ருக்கு. வளர்ச்சிகளும் அதிகரிக்கும். விளையாட்டு மற்றும் கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கும் நண்பர்களுக்கு இந்த சனியின் பெயர்ச்சி அதிகமான ஊக்கத்தையும் அதிகமான பெயர் புகழையும் அதிகமான வருமானத்தையும் ஈட்டி கொடுக்கும். ஓவராலாக நம்ம பார்த்தோம்னா இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன் கடக ராசிக்கு நற்பலன்களாகவே அமைகிறது. இந்த பலன் உங்களுக்கு மேலும் அதிகரிக்க உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆலோசனை செய்து அதற்குண்டான தெய்வ பரிகாரங்களை செய்து நீங்கள் அதிக நல்ல பலன்களை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். HEADLINES TV சார்பாக ஷானா, வணக்கம்.
Power of Pyramids. Use pyramids for Vastu rectification and correction, personal relationship, positive luck, money, profits in business, office, shops, education. Pyramids will energize the area. Use pyramids to gain various benefits. For further details, contact Promax Superstar Mr. J.K. Bafna Sultan, the Personal Care Solution. Address: Shop number S13, second floor, Dr. Rajiv Tower, 231, Purasawalkam, Chennai 7. Contact 044 64 5656 24 93822 91590.